இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் ஆறு. நமக்கு எப்படிப்பட்ட திறமை இருந்தாலும் நம்மை பாதுகாக்க பலமான அரண் இருக்கிறது என்றாலும் நம் எதிரியின் பலத்தை சரியாக கணிக்காமல் போனோமேயானால் நமக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருந்தும் அது பயனில்லாதது போலதான். பொதுமறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் ஆறு. அந்த கட்டிடத்தை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு சற்று மலைப்பாக இருந்தது. அவள் ஒன்றும் வானுயர்ந்த கண்ணாடிகளால் செதுக்கப்பட்ட கட்டிடங்களை பார்த்ததே இல்லை என்றெல்லாம் இல்லை. ஆனாலும் அவள் துறைக்கு சற்றும் சம்பந்தமில்லாத கணிப்பொறி அறிவியல் துறை என்பதால் ஏற்பட்ட மலைப்பு. அவளின் அழகான பீச் நிற டாப் காற்றில் படபடவென்று அடித்துக் கொண்டது. ஓரிடத்தில் நின்று உடையை சரி செய்து கொண்டவள் நேராக வரவேற்பறைக்கு சென்றாள். நட்சத்திர வசதி பெற்ற அந்த உட்கட்டமைப்பில் பள்ளி குழந்தை போல ஆவென்று வாயை திறந்து பார்க்கும் ஆர்வம் இருந்தாலும் வந்த வேளையின் முக்கியத்துவம் தெரிந்து சுற்றுப்புறத்தை மனதில் கிரகித்துக் கொண்டு வரவேற்பாளினியிடம் தான் வந்த நோக்கத்தை கூறினாள். அவள் எதிரில் இருந்த சோபாவை காட்டி காத்திருக்குமாறு கூறியதும் அவளுக்கு அளவாய் ஒரு புன்னகையை கொடுத்துவிட்டு வந்து அமர்ந்தாள் ஹர்ஷி. படிப்பு முடித்தால் கண்டிப்பாக பெரிய மருத்துவ நிறுவனங்களில் பணி அமர்ந்திருக்கலாம் என்ற எண்ணம் படிக்க முடியாமல் போனதே என்ற துக்கத்தை கொண்டு வந்து தொண்டைக்குள் அடைக்க முயன்றது. ஆனால் ஏன் நாமெல்லாம் படிச்சு பெரிய ஆளாக முடியாதா? முடியும். நீ சும்மா அம்மாவை சாக்கு சொல்லிக்கிட்டு படிக்காம இருக்க, அதுக்கு ஏன் ஊரையே இழுக்கிற என்று அழுத்தமான குரல் அவள் மனதில் கேட்டதும் தன்னை நிதானப்படுத்தி கொண்டாள். நான் ஒன்னும் சாக்கு சொல்லி படிப்ப விடல. முன்னாடி அப்பான்னு ஒருத்தர் இருந்தாரு. அம்மா ஏதோ அவங்களால முடிஞ்சதா செஞ்சாங்க. இப்போ அவரும் இல்ல, அம்மா உடம்பும் கெட்டு போச்சு. இப்போ போய் என் படிப்பு என் வாழ்க்கைன்னு சொன்னா சுயநலமா இருக்கும்னு தோணுச்சு என்று தனக்குள்ளே தன்னை நியாயப்படுத்திக் கொள்ள முயன்றாள். உடனே உள்ளே அதே கேலி குரல், யாருக்கு நீ நியாயம் சொல்ற? உனக்கேவா? அந்த ஆள அப்பான்னு சொல்ற பாரு, அதான் எரியுது. நீ படிக்காம போன கொடுமைக்கு ஒரு நாள் அனுபவிப்ப என்றதும் ஹர்ஷியின் கண்கள் பொங்கி விட்டது. ஆனாலும் இடம் அறிந்து அமைதியாக அமர்ந்தாள். இந்துவின் கணவர், அதாவது ஹர்ஷியின் தந்தை, ஒரு சுவர் வண்ண ஓவியர். படம் வரைவதில் வல்லவர். என்றுமே ஹர்ஷிக்கு அவர் திறமை மீது ஒரு பிரமிப்பு இருந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் கலைஞன் என்றாலே ஏதோ ஒரு குறையோடு தான் இருக்க வேண்டுமா? அவருக்கு ஒரே குறை மனக்குறைதான். அழகான மனைவி இல்லை, பெயர் சொல்ல ஆண் வாரிசு இல்லை. அவரின் இந்த ஆண் வாரிசு புலம்பலுக்காக அவர்கள் வீடே பாடாய்பட்டதெல்லாம் பெருங்கதை. ஆண் வாரிசு இல்லாதது ஒருவேளை குடித்தால் சரியாகி கையில் தவழ்ந்து விடும் என்று எந்த கூமுட்டை சொன்னானோ தெரியாது. ஹர்ஷியின் தந்தை சுந்தர் மதுவை பகுதி நேர தோழனாக கூடவே வைத்துக் கொண்டு வேலை முடிந்ததும் குடித்துவிட்டு எங்கேயாவது படுத்து கிடப்பார். இதையெல்லாம் பார்த்து வளர்ந்ததால் தான் படித்தே ஆக வேண்டும் என்று உயிரை கொடுத்து படித்தாள். ஆனால் எல்லாம் காணல் நீராய் போனது போல் சுந்தர் ஒரு நாள் வேலை நேரத்தில் குடித்துவிட்டு சாரைக்கட்டையில் அமர்ந்து ஓவியம் வரையும் போது தவறி கீழே விழுந்து இறந்து விட்டார். தந்தையின் இழப்பு தாயை உருக்கிவிட்டது. அவர் உடல் நலன் கெட்டதும் படிப்பை நிறுத்திவிட்டு ஏதோ சம்பந்தமே இல்லாத இடத்தில் வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்ற குழப்பத்தில் அமர்ந்திருக்கிறார். உள்ளே அழைப்பதாக அந்த பெண் கூறியதும் எழுந்தவள் ஒரு நொடி மூச்சை வெளியிட்டு, முடிவு செய்துவிட்டேன், இனி பரிசீலனைக்கு வழி இல்லை, முன்னேறி செல்வதே ஒரே வழி என்று உணர்ந்து நிமிர்ந்து நடந்தாள். நேர்காணலில் கேட்ட கேள்விகளுக்கு தெரிந்தவரை பதிலளித்தாள். கடைசியாக அவர்கள் டிசைன்கள் செய்வதில் விருப்பமா என்று கேட்டதும் கண்கள் மின்ன அவளுக்கு ஏற்கனவே கேட் தெரியும் என்றும் கொஞ்சம் பயிற்றுவித்தால் அவர்கள் தற்போது கையாளும் மென்பொருளை பழகிக் கொள்வதாகவும் கூறியதும் ஒரு வடிவமைப்பாளரை அழைத்து அவளுக்கு அரை மணி நேரத்தில் ஒரு சிறிய மாதிரி வடிவம் தயாரிக்க சொல்லித் தருமாறும் அவள் அதை எப்படி செய்கிறாள் என்று கணித்து கூறுமாறும் அறிவுறுத்தினார் நேர்காணல் செய்தவர். அவள் கண்களால் கண்டதை கைகளால் தெரிவிக்க அவளின் திறன் அறிந்து அவளுக்கு வேலையை உறுதி செய்தது அந்நிறுவனம். அவர்களிடம் விடைபெறும் போது அவளை சித்தார்த் என்பவர் அனுப்பியதாக கூறினாள். ஹஹா, அவர் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாரு. ஆனா ராத்திரி நேரத்துல போன் பண்ணி வேலைக்கு ஒரு பொண்ணை அனுப்புனா வேலை தருவியான்னு கேட்டதே எனக்கு ஆச்சரியம்தான். உன் படிப்புக்கும் இந்த வேலைக்கும் சம்பந்தமே இல்லைன்னாலும் உனக்கு திறமை இருக்கான்னு பார்த்ததெல்லாம் சித்தார்த் சொன்ன ஒரே காரணத்துக்காக தான். இது நாங்க எல்லாருக்கும் பண்ண மாட்டோம், சித்தார்த் ஸ்பெஷல் பர்சன் என்று அந்த மனிதர் சிரித்தார். வேலை கிடைத்துவிட்ட நிம்மதியில் ஹர்ஷி மெல்லிய புன்னகையை உதிர்த்து மேலும் விவரங்களை பெற்றுக்கொண்ட விடை பெற்றாள். மனம் யாரென்றே தெரியாத அந்த மனிதர் மேல் நன்றி உணர்வில் ததும்பி நின்றது. அங்கே குறிப்பிட்ட சம்பளமும் இனிமேல் தட்டுப்பாடு இல்லாத வாழ்வை கொடுக்கும் என்ற நம்பிக்கை பிறந்தது. போனை எடுத்தவள் அவளின் ஆண்டிக்கு அழைத்தாள். எதிர்த்தரப்பில் போன் எடுத்ததும், ஆண்டி நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்து போச்சு, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு என்று கொஞ்சம் உற்சாகமாக சொன்னதும் அவருக்கும் அது தொற்றிக் கொண்டிருக்க வேண்டும். சோ ஸ்வீட் ஹர்ஷிகனமா, கங்க்ராட்ஸ் என்று சொன்ன குரலில் கொஞ்சம் ஜீவன் இல்லாமல் இருந்தது. அது ஹர்ஷிக்கும் அறிந்த ஒன்றுதான். ஆண்டி இன்னைக்கு வீட்டுக்கு வாங்களேன் என்று அன்பாய் அழைத்தவளை தவிர்க்க முடியாமல் ஆபீஸ் முடிஞ்சதும் வரேன் கண்ணம்மா என்று சொல்லி போனை வைத்தாள் கீதப்பிரியா.
தன் பயிற்சிகள் முடிந்து வெளியே வரும் நேரம் கோச் போஸ் அவன் தோளில் கை போட்டு அவனுடன் இணைந்து நடந்தார். சர்வா, what next என்றார் அவனை கேள்வியாக. என்ன கோச், வீட்டுக்கு போய் அம்மா கையால சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான் என்று சிரித்த அவனை வயிற்றில் குத்தியவர், நாட்டி ஃபெலோ, அது இல்லடா, நேஷனல் லெவல்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு, அடுத்த வாரம் ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண கேட்டு சர்க்குலர் வரப்போகுது என்று சொன்னதும், பெரிய ஆள் கோச் நீங்க, அடுத்த வார சர்க்குலரை இன்னைக்கே சொல்றீங்களே, வேற லெவல் போங்க என்று அப்போதும் கேலி பேசியவனை கண்டு எரிச்சலானார் போஸ். நான் சொல்றது உனக்கு புரியலையா, இல்ல டாபிக்கை டைவர்ட் பண்றியா என்றதும் தன்னை கண்டு கொண்டாரே என்று முகத்தை சீர்படுத்திக் கொள்ள முயன்றான் சர்வா. சர்வா பிளீஸ், நீ மட்டும் செலெக்ஷன் போனா கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றதும் மெல்லிய சிரிப்பை உதிர்த்தவன், நான் நேஷனல் லெவல்ல போனதே பொறுக்க முடியாம கண்ட வேலை செய்யறாங்க கோச், இப்போ நான் ஒலிம்பிக்ஸ்ல ட்ரை பண்ணா கண்டிப்பா பெரிய பிரச்சனையை இழுத்து விடுவாங்க. எனக்கு நேம் டேமேஜ் ஆகிறத பத்தி எல்லாம் கவலை இல்ல, ஆனா என்னால நம்ம அகாடமி நேம் ஸ்பாயில் ஆகக்கூடாது என்று சொல்லிவிட்டு, வரட்டா கோச் மம்மி தேடுவாங்க என்று குழந்தை போல சொல்லிவிட்டு சென்ற அந்த இருபத்தி நான்கு வயது இளைஞனை என்ன சொல்வது என்று புரியாமல் திகைத்து நின்றார் போஸ். அவன் சொல்வது ஒரு வகையில் உண்மைதான் என்றாலும் இதையெல்லாம் காரணமாக கருதினால் விளையாட்டுத்துறையில் யாருமே முன்னேற முடியாது என்பது போஸ் நன்கு அறிந்த ஒன்று. அவருக்கும் சிவாவின் செயல்கள் புரியாமல் இல்லை. ஆனால் அவன் பணம் படைத்தவன். அவன் மிளற நினைத்தால் அது திறமையால் இருக்க வேண்டுமே தவிர பணத்தால் முன்னேறி வர நினைக்க கூடாது. அதிலும் போஸ் மிகவும் கண்டிப்பானவர். சிவாவின் கவன சிதறல்கள் கண்டு சில முறை அவனுக்கு பயிற்சி அளிக்க மாட்டேன் என்று கூட சொல்லிவிட்டார். ஆனால் முக்கிய பிரமுகர் மகன் என்ற முத்திரையை வைத்துக் கொண்டு பல பரிந்துரைகளோடு மீண்டும் அவனை அவர் தலையில் கட்டிவிடும் அகாடமி மேல் கோபம் வந்தாலும் எப்படியும் திறமை உள்ளவன் தானே மேலே வருவான், இந்த வான்கோழி என்றும் மயிலாகாது என்ற பலமான நம்பிக்கையால் அமைதியாக இருந்த போஸை கொந்தளிக்க வைத்த தருணம்தான் நேஷனல் லெவல் போட்டியில் சர்வாவின் போட்டி முடிவை தள்ளி வைக்க வைத்த சம்பவம். சிவாவை இடம் வலமாக பிடித்து ஆட்டி விட்டார். கோச் என்பதால் சில நேரம் அவர்களின் கோபமான வார்த்தைக்கு வலியோர் பொறுத்து போய்விடுவர். அப்படித்தான் அன்று சிவாவும் போஸின் பேச்சை கேட்டு அமைதியாகச் சென்றான். அதை அவன் அத்தோடு நிறுத்திவிடுவான் என்று நினைக்கும் அளவுக்கு போஸ் ஒன்றும் முட்டாள் அல்ல. ஆனால் அதையே வைத்து ஒலிம்பிக் செலக்ஷன் செல்ல சர்வா நழுவுவது அவருக்கு எரிச்சலை கொடுத்தது. இவர் இப்படி இங்கே புகைந்து கொண்டிருக்க அவனுடைய பல்சர் பைக்கில் காதில் ஹெட்செட் மாட்டி அம்மாவின் பாடல்களை ஒலிக்க விட்டபடி ரோட்டில் பயணித்துக் கொண்டிருந்தான் சர்வா. அவனுக்கும் ஒலிம்பிக் செலக்ஷனுக்கு போக கொள்ளை பிரியம்தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருந்தது.
எப்போதும் நம் எதிராளியின் பலத்தை குறைவாய் எடை போட்டுவிடக் கூடாது. என்னதான் தன்னிடம் திறமை இருந்தாலும் அவனுக்கு பண பலமும் ஆள் பலமும் அதிகார பலமும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருந்தான் சர்வா. அதை அலட்சியம் செய்துவிட்டு குருட்டாம்போக்கில் போட்டியில் கலந்து கொள்ள முயன்றால் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டு கொண்டது போல ஆகும் என்று நினைத்தவன் பொறுமை காத்தான். ஏற்கனவே சில நாட்களாக அன்னையின் கண்களில் தெரியும் அலைப்புறுதல் அவனுக்கு மனதிற்குள் பல எண்ணங்களை விதைத்தாலும் மனதை ஒருமுகம் செய்து அனைத்தையும் கடந்து வருகின்றான். ஸ்மிருதிக்கு சர்வா உலகம் என்றால் சர்வாவுக்கு ஸ்மிருதி தோழி, தாய், வழிகாட்டி என்று சர்வமும் ஆனவள். அவள் கண்களில் தெரியும் பயமும் கலக்கமும் அவனை மனதளவில் வருந்த வைத்தது. அதை காட்டிக்கொள்ளாமல் அவரை சமாதானம் செய்யும் முயற்சியில்தான் சித்தார்த்தை கூட அவ்வப்போது கலட்டிவிட்டு அன்னையை மட்டுமே தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறான். சித்தார்த் அதை அழகாக புரிந்து கொண்டு தாய்க்கும் மகனுக்குமான இடத்தில் தலையிடாமல் ஒதுங்கிக் கொள்வது அவனை பொறுத்தவரை தந்தை என்ற நிலை கடந்து சித்தார்த் சர்வாவின் உற்ற தோழன். சார்லஸிடம் எந்த அளவு தைரியமாக அனைத்தையும் பகிரலாமோ அதே நம்பிக்கையை சித்தார்த் அவனுக்கு வழங்கியிருந்தான். தோளுக்கு மேல் வளர்ந்தால் தோழன் என்ற சொல்லுக்கு அழகான எடுத்துக்காட்டு சித்தார்த். அது அவனின் தந்தை மூலமாக கூட சித்தார்த்திற்கு வந்திருக்கலாம் என்பது சர்வாவின் ஊகம். தயாளன் மனதிலும் தயாளனாகவே தானே இருந்தார். என்ன, இப்போது கோவில் யாத்திரை சென்று விட்டார். ஆயிரம்தான் மனைவி பார்வதியை அவளது செய்கைக்காக அவர் திட்டினாலும் துணை நின்று அவர் மாறிய பின்னர் அவரின் கடைசி நாட்களில் பார்வதியை அவர் தாங்கினார். அவரை பார்த்து வேதாவை நன்றாக கவனித்துக் கொண்டார் அழகப்பன். என்று பார்வதி, வேதா, அழகப்பன் மூவரும் இல்லாமல் போனாலும் அனைவர் பாசத்தையும் சேர்த்து வழங்குவார் தயாளன். தன் குடும்பத்தினரின் சிந்தனையில் இருந்தாலும் சாலையில் முழு கவனம் வைத்து வாகனத்தை செலுத்தியவன் விழிகள் ரோட்டில் தள்ளாட்டமாக வந்து சரிய போகும் பெண்மணியை பார்த்ததும் பதறி வண்டியை ஓரமாக நிறுத்தினான். ஓடிச் சென்று அவரை அவன் தாங்கும் போது அவன் கைகளில் மூர்ச்சையாகி இருந்தாள் கீதப்பிரியா. எனைமாட்சி தாக்கிய கண்ணும் வினைமாட்சி இல்லார் கண் இல்லது அரண். குறள் எழுநூத்தி ஐம்பது.
பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.